ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலேருந்து நான் எல்லாருக்கும் விஷ் பண்ணிட்டேங்க. இருந்தாலும் இன்னொரு தடவை நான் விஷ் பண்ணுறேன். Happy Thiruvonam, happy Miladi Nabi, happy teachers day. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்கும் லீவு. அதனால் நாங்கள் யூஸ்வலாக நாங்கள் செய்கிற வந்து எங்கள் பரு படுகா பாரம்பரியமிக்க அந்த எண்ணெட்டுங்கிற அந்த பலகாரத்தை நான் இன்றைக்கி செய்ய போகிறேங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக நாங்கள் வந்து அடிக்கடி இது செய்வோம். அது ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். இந்த ரெசிபி வந்து முழுசாக நான் இன்னொரு நாள் உங்களுக்கு வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேங்க, எவ்வளோ போடணும் எப்படி பண்ணணும்னு சொல்லி. இப்போ வந்து நான் சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். இது வந்து இன்னொரு ப்ரொசீஜர்லேயும் செய்யலாம், அது இன்னும் நல்லா இருக்குங்க. பெருசு பெருசாக வரும். நான் இப்போ குட்டி குட்டியாக நம்ம வீட்டுக்காக மட்டும் நான் செஞ்சு இப்போ நாங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நான் இன்னொரு ஒரு விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோங்க. அது என்னன்னா, கொஞ்ச நாளாகவே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாளாகவே இந்த தெரு நாய்கள் பற்றி வந்து நிறைய வந்து வீடியோ வந்துட்டு இருந்துச்சுங்க இந்த சோஷியல் மீடியாவில். அதை பற்றி நானும் கொஞ்சம் பேசுகிறதுக்கு என்ன ஒரு பேசணும்னு ஒரு கருத்து இருக்குங்க. என்னன்னா, அதை பற்றி வந்து அனுபவித்தவங்களுக்கு தான் அதை பற்றி நமக்கு தெரியுங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு எங்களுக்கு வந்து காரமடையில் வந்து எங்களுக்கு சொந்தமாக வீடு இருந்துச்சுங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு அங்கே வீடு இருக்குங்க. இருபது வருஷம்னு வைங்க, இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு அங்கே சொந்த வீடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதை விற்றுட்டோம். அப்போ இருக்கும்போதே என்னோடய தம்பி அப்போவே வந்து பைக் எடுத்துகிட்டு வந்தால் அந்த வழியில் வர்றதுக்கு பயப்படுவான். அப்போவே நிறைய அங்கே வந்து கொஞ்சம் வீடு தான் இருக்குது, ஆனால் நிறைய தெருநாய்ங்க நிறைய இருக்குங்க. அப்போ வந்து ஒரு ஆறரை மணி ஏழு மணி க லைட்டாக அப்படியே இருட்டுருச்சின்னா அந்த வழியில் வந்து பைக் எடுத்துகிட்டு வர முடியாதுங்க அந்த நாய்ங்களால். இப்போ வந்து நாங்கள் வந்து என்னோடய பையன் பிறந்து இப்போ வந்து பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ திரும்ப வந்து என் பையனுக்காக நாங்கள் வந்து ஸ்கூலுக்காக வேண்டி நாங்கள் இங்கே கோல்டுன்னு சொல்லி கீழே போனோம் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ போகும்போது ஒரு வாடகை வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். போய் ஸ்கூல் பக்கத்தில், ஸ்கூல் பக்கம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் வேன் வருங்க. அங்கே இருக்கும்போது அங்கே நிறைய அதை விட ஒரு ரெண்டு மூணு பங்கு நிறைய தெருநாய்ங்க இருக்குங்க. நம்ம வந்து வீட்டிலேருந்து வெளியவே வர முடியாதுங்க, அந்த மாதிரி இருக்குது நிறையா. நம்ம எங்கேயாவது அப்படியே போயிட்டு நம்ம நாங்கள் வந்து எங்கள் சொந்த வண்டியிலேயே போயிட்டு வந்துட்ருக்கோங்க. இருந்தாலும் நான் சொந்த வண்டியில் போயிட்டு கேட்டு முன்னாடி இறங்குனால அங்கே ஒரு நாலஞ்சு நாய்ங்க வந்து முன்னாடி நின்றுக்குங்க. புதுசாக ஒரு ஆளுங்க வந்தால் அதுங்க பின்னாடியே வரும், அவங்க பயப்படுவாங்க. நம்ம தம்பிவங்க இல்லாத நேரத்தில் நம்ம லோக்கலில் எங்கேயாவது போயிட்டு ஒரு காய்கறி ஏதாவது வாங்கிட்டு வர போனால் கூட நம்ம பஸ்ஸில் போயிட்டு வந்து பஸ்ஸில் இறங்குனோன்னே ஒரு ஏழு எட்டு நாய்ங்க அங்கே இருக்குங்க. அதுக்காகவே நாங்கள் வந்து அங்கே வந்து அங்கேருந்து வீடை காலி பண்ணி இன்னொரு வீட்டுக்கு நாங்கள் வந்தோங்க. இன்னொரு வீட்டுக்கு நாங்கள் வந்து ப முதல்ல இருந்த வீட்டில் இருந்தால் இன்னொரு வீடை பார்க்குறதுக்காக அம்மாவும் நானும் போனோங்க.
போகும்போது பக்கத்து வீட்டில் அந்த வீடு நாங்கள் வா வாடகை வீடு நாங்கள் பார்க்க போகிற வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு நாய் இருந்துச்சுங்க. அவங்க வீட்டில் அவங்களும் இருக்காங்க, வெளியே உட்காண்ட்ருக்காங்க. நாங்கள் போய் வீடை பார்த்துட்டு பார்க்கும்போது அந்த நாய் உள்ளே இருக்குதுங்க, காம்பவுண்டுக்குள்ளே இருக்குது. அந்த வட்டாரத்தில் நிறைய இருக்குங்க, நிறைய எவ்வளோ இருக்குங்க, ஒரு ஐம்பது அறுபது இருக்குங்க. அந்த மாதிரி தெரு நாய்ங்க இருக்குங்கங்க. நாங்கள் அம்மாவும் நாங்கள் போயிட்டு திரும்ப அப்படியே வரும்போது அம்மா பின்னாடி ஓடிட்டு வந்துட்டு கடிக்க பார்க்குதுங்க. நான் கையில் எதுவுமே இல்லை, அதை வந்து விரட்டி விட்டால் நம்மளை பார்த்துட்டு அப்படியே குதிச்சுட்டே வருதுங்க. அந்த மாதிரி ஒரு அனுபவம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி அந்த அம்மாவுக்கே நாங்கள் சொன்னோம். அதுவும் வளர்க்குற வீட்டில் வளர்க்குற நாய்ங்க. அந்த அம்மாவுக்கு சொல்லிகிட்டு இருந்தோம், நாங்கள் இந்த வீட்டுக்கு வாடகைக்கு வரும்போது, ஏன்னா அவங்க வீட்டை தாண்டி தான் பையன் வந்து ஸ்கூல் வேன் வருது, ஏறணும், நீங்கள் தயவு செஞ்சு இந்த நாயை வந்து உள்ளே கட்டி வைங்கன்னு சொல்லும்போது அவங்க சரின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு நாங்கள் போயிட்டோம், அந்த வீட்டுக்கு வாடகைக்கு போயிட்டோங்க. அப்படியே கேட்டு திறக்க முடியாதுங்க, ஒரு பத்து பதினஞ்சு முன்னாடி நின்றுட்டுருக்குங்க. என் மகனுக்கு போய் வேனை ஏற்றிட்டு வர்றதுக்குள்ளார நம்மளுக்கு பயம். இருந்தாலும் வேனில் இருக்கிறவங்க அவங்க இங்கே அவங்களும் இறங்கிட்டு இங்கே வர்றதுக்கு பயங்க. அந்த மாதிரி ஒரு நாய் கூட்டம் இருக்குங்க. நாங்கள் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு பேரை வந்து காலையில் வந்து வாக்கிங் வர்றவங்கள வந்து கடிச்சிருச்சு. அப்புறம் வந்து எங்கள் அக்காவே ஒரு நாள் வந்து அந்த அந்த நாய் நல்லா பழக்கமாயிருச்சு. நாங்கள் போயிட்டு முகமெல்லாம் நம்ம பழக்கமாயிருச்சு. அக்கா ஒரு நாள் வீட்டிலேருந்து நான் போயிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு வெளியே பஸ்க்காக அப்படியே வந்தாங்க. வரும்போது அக்காவை துரத்தி கொஞ்ச நேரம் இருந்தால் அக்கா க நான் பக்கத்தில் இருந்த ஒரு குச்சி எடுத்தாங்க, இல்லாட்டி அக்காவை அன்றைக்கி கடிச்சிருக்கும். அந்த மாதிரி தெருநாய்ங்களோட பிரச்சனை வந்து நிறையவே அந்த ஏரியாவில் இருக்குங்க, காரமடையில். நான் இருந்தாலும் அங்கேருந்து வந்து நான் பக்கத்தில் இருக்கிற பஞ்சாயத்து அந்த பஞ்சாயத்துக்கு வந்து அவங்க நம்பர் கேட்டு நான் வந்து ஃபோன் பண்ணேங்க. முனிசிபல் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணும்போது அங்கே என்ன சொன்னாங்கன்னா, மேட்டுப்பாளையத்தில் இல்லை, கோயம்புத்தூரில் தான் இருக்கம்மா, அங்கிருந்தால் வந்து இதெல்லாம் ஏதாவது பண்ணணும்னு சொன்னாங்க எனக்கு அப்போவே, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே. இப்போ வந்து அங்கே நிறைய இருக்குதாம்மா. ஆனால் தெரு நாய்ங்க வந்து பிரச்சனை நிறையாவே இருக்குங்க. அதுக்கு வந்து கவர்மெண்ட்டில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழி பண்ணணும். இப்போ பெரிய பெரிய பணக்காரங்கன்னா அவங்க வீட்டில் வளர்க்குறாங்க, அவங்களுக்கு இது பற்றியெல்லாம் தெரியாது. இந்த மாதிரி நம்ம நம்ம நடுத்தர குடும்பமெல்லாம் இருக்கிறவங்க வீட்டிலலாம் தான் அதெல்லாம் தெரியுங்க, அந்த ஆபத்தெல்லாம் தெரியும். என் பையன் வந்து வீட்டிலேருந்து வெளியே போய் நாங்கள் சைக்கிள் அங்கே எடுத்துகிட்டு போனால் ஊர்லேருந்து அவள் அந்த சைக்கிளையே அப்படியே தொடவே இல்லைங்க. ஏன்னா வெளியே போனாலே அவ்வளோ நாய்ங்க இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியல, நம்மளே வெளியே போகவே முடியாதுங்க. அந்த மாதிரி அது ஒரு பத்து பதினஞ்சு நம்ம ரவுண்டு கட்டிட்டு அப்படியே வந்து நின்றுருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குங்க. இதில் வந்து இந்த ஆக்ட்ரஸ் எல்லாம் நிறைய கருத்து எல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. என்னென்னா, நாய் என்ன பண்ணுது, அது ஒரு உயிர் தானே, அது இருந்துட்டு போகட்டும் அப்படி இப்படின்ட்டு என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து வாழ்ந்தால் தான் அவங்களுக்கு தெரியும்.
இந்த தெரு நாய்களை ஏதாவது வழி பண்ணாமல் இருந்தால் எந்த ஆளுங்களும் அங்கே வந்து நம்ம இருக்க முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் நான் இந்த வீடியோவே போட்டேங்க, நான் என்னோடய அனுபவத்தில். அதனால தயவு செஞ்சு எந்த கவர்மெண்ட்டானாலும் சரி என்னானாலும் சரி இந்த தெரு நாய்ங்களுக்கு ஒரு வழி பண்ணுங்க. பண்ணாமல் இருந்தால் நம்ம மனுஷங்கெல்லாம் இங்கே நடக்கவே முடியாதுங்க கீழெல்லாம். தெருவில் வாழக்கூடிய அந்த நாய்களை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறத என்னோடய கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது தாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. இன்றைக்கி எல்லோரும் லீவானதில் வீட்டில் இருந்தாங்க. ஸோ இந்த பலகாரம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும் எனக்கு தெரியுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.